அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதத்திற்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்க்கலாம். டாப் ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து இதில் இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் தான் இருக்கும். பாருங்கள், நிறைய புதிய தகவல்கள் இருக்குது. கீழே Telegram Channel லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலக புத்தக கண்காட்சி எங்கே நடைபெற்றது அப்படின்னா புதுடெல்லியில் நடைபெற்றது. இந்த மாதிரி இன்ட்டு போட்டிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியா ரிலேட்டடாக ரொம்ப முக்கியமான கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிருக்கேன். ஓகேங்களா? Sorry, okay. Gangotri பசுக்களுக்கான பாதுகாப்பு மையத்தினை தொடங்கியுள்ள மாநிலம் எது? கங்காத்ரி பசுக்களுக்கான பாதுகாப்பு மையத்தினை தொடங்கியுள்ள மாநிலம் உத்தரப்பிரதேசம். பருப்பு வகைகளுக்கான சர்வதேச மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னா புதுடெல்லி. பருப்பு வகைகளுக்கான சர்வதேச மாநாடு புதுடெல்லியில் நடைபெற்றது. உலக முதல் ஏர் டாக்ஸி சேவை எங்கே தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னா துபாயில் வந்து தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கு ஆண்டு அமெரிக்காவில் குடியுரிமை பெறுவதில் முதலிடம் பிடித்துள்ள மாநிலம் மெக்சிகோ. ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அமெரிக்காவில் குடியுரிமை பெறுவதில் முதலிடம் பிடித்துள்ள நாடு எது அப்படின்னா மெக்சிகோ. உலகின் வேகமான தொலைநோக்கியை உருவாக்கியுள்ள நாடு எது? சீனா. உலகிலேயே அதிக வாக்காளர்களை கொண்ட நாடு எது? டக்குன்னு யோசிச்சு பாருங்கள், நம்ம இந்தியா தான். ஓகேங்களா? இவர்களில் யாருக்கு தேசிய பெண் குழந்தைகள் தின மாநில விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளில் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னா யார்? சுகிதா அப்படின்றவங்க. யாருக்கு தேசிய பெண் குழந்தைகள் தின மாநில விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா சுகிதா அப்படின்றவங்க. தமிழ்நாட்டில் கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்பு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னா பிப்ரவரி ஒன்பது. ஸோ தமிழ்நாட்டில் கொத்தடிமை தொழிலாளர் ஒழிப்பு முறை தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னா பிப்ரவரி ஒன்பது. அறுபத்தி ஆறாவது கிராமி விருது வழங்கும் விழா எங்கே நடைபெற்றது? Los Angeles. அறுபத்தி ஆறாவது கிராமி விருது வழங்கும் விழா எங்கே நடைபெற்றது? Los Angeles. நாட்டிலேயே அதிக எண்ணிக்கையிலான கல்லூரிகளை கொண்ட மாநிலம் எது? தமிழ்நாடு இல்லை, உத்தரப்பிரதேசம். தமிழ்நாடு வந்து உயர்கல்வி சேர்க்கையில் முதல் இடத்துல இருக்காங்க. இவற்றில் இதயம் காப்போம் முன்னெடுப்பு எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதயம் காப்போம் முன்னெடுப்பு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஞானவாபி மசூதி எங்கே ஞான வாபி மசூதி எங்கே அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா வாரணாசியில் இருக்குது. நைஷி ஜவுளிகளுக்கு புவிசார் குறியீடு பெற்ற மாநிலம் எது அப்படின்னா அருணாச்சல பிரதேசம். அடுத்து வந்து G seventy seven plus China அமைப்பின் மூன்றாவது தெற்காசிய உச்சி மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னா கம்பாலா அப்படின்ற இடம். G seventy seven plus China அமைப்பின் மூன்றாவது தெற்கு உச்சி மாநாடு கம்பாலா. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்ஜெனுட்டி எனும் செவ்வாய் கிரக ஆய்விற்காக ஹெலிகாப்டர் எந்த நிறுவனத்தால் ஏவப்பட்டது அப்படின்னா நாசாவால் ஏவிருப்பாங்க. இன்ஜெனுட்டி எனும் செவ்வாய் கிரக ஆய்விற்காக ஹெலிகாப்டரையே வந்து அனுப்பியிருக்காங்க. யார்? நாசா. ஓகே. சாலை பாதுகாப்புக்காக சதக் சுரக்யா படையினை தொடங்கியுள்ள மாநிலம். சாலை பாதுகாப்புக்காக சதக் சுரக்கிய படையினை தொடங்கியுள்ள மாநிலம் எது அப்படின்னா பஞ்சாப். ஸோ இந்த கேள்விலாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும்போது நம்ம மாநில அரசு எந்தெந்த மாநிலங்கள் கூட நட்புறவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதற்கு தகுந்த மாதிரி அந்த மாநில கரண்ட் அஃபேர்ஸையும் லைட்டாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஒவ்வொரு மாநிலத்துலேயும் நிறையா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து வரும். ஆனால் அந்த ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு திட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கரண்ட் அஃபேர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாலை பாதுகாப்புன்னு பார்க்கும்போது சாலை பாதுகாப்பில் அதிகமான இருக்கிற மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு, அதுலேயும் குறிப்பாக சென்னை. ஸோ அப்போ வந்து இந்த திட்டம் ரிலேட்டடாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அடுத்து வந்து சத டான்ஸ்கியூ எனப்படும் கூட்டு இராணுவ பயிற்சியானது எந்த இரு நாடுகளுக்கிடையே நடைபெற்றது? இந்தியா மற்றும் ச சவுதி அரேபியா. ஓகே. முதலாவது ஹாக்கி ஃபைவ் எஸ் மகளிர் உலகக்கோப்பை போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது அப்படின்னா நெதர்லாந்து அப்படின்ற அணி. ஓகே. உலகிலேயே முதன்முறையாக குழந்தைகளுக்கான மலேரியா தடுப்பூசி வழங்கீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்திய நாடு எது? மலேரியா காமரோன் அப்படின்ற நாடு. பன்முகத்தன்மையின் அமிர்த பெருவிழா பன்முகத்தன்மையின் அமிர்த பெருவிழா என்ற கலாச்சார விழா எங்கே நடைபெற்றது அப்படின்னா புதுடெல்லி. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். தனது மாநில அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்திய முதல் வடகிழக்கு மாநிலம் இது. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் சிக்கிம். ஸோ இந்த மாநிலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? அப்போ இதை பார்த்து எல்லா மாநில அரசும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நாங்கள் திரும்ப பழைய ஊதிய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அடுத்த ஸ்டேட் எலெக்ஷனில் நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்லேயே சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஆல்ரெடி அப்படி தான் சொன்னாங்க, திரும்பவும் அதை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் இதை பார்த்துக்கோங்க. ஏன்னா சிக்கிமில் தான் முதல் முதலாக என்ன பண்ணுறாங்க, பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்ப கொண்டு வந்திருக்காங்க. அறுபத்தி ஏழாவது அகில இந்திய காவல்துறை பணித்திறன் கூட்டம் எங்கு நடைபெற்றது அப்படின்னா லக்னோவில் நடைபெற்றது. அறுபத்தி ஏழாவது அகில இந்திய காவல்துறை பணித்திறன் கூட்டம். ஒவ்வொரு ஆண்டும் உலக யுனானி நாள் அனுசரிக்கப்படும் தேதி பிப்ரவரி பதினொன்று. ஒவ்வொரு ஆண்டும் உலக யுனானி தே தினம் அனுசரிக்கப்படும் ஆண்டு பிப்ரவரி பதினொன்று. உலகளாவிய பல்லுயிர் கட்டமைப்பு நிதியத்தின் முதல் கூட்டம் எங்கே நடைபெற்றது? அமெரிக்காவில் நடைபெற்றிருக்கு. காஜி நோமுவை, அதாவது சிட்ரஸ் எலுமிச்சை எலுமிச்சை பழத்தை அதன் மாநில பழமாக அறிவித்துள்ள மாநிலம் எது அப்படின்னா மணிப்பூர். ஓகேங்களா? மணிப்பூர் மணிப்பூரில் என்னது எலுமிச்சை பழத்தை அவங்களுடைய மாநில பழமாக அறிவிச்சிருக்காங்க. இவற்றில் ரோரி ஹப்பாவுடன் தொடர்புடைய மாநிலம் எது? கர்நாடகா. ஸோ இந்த கொஷினும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஏன்னா கர்நாடகா மாநிலம் தமிழ்நாடு அரசோட, அதாவது இன்டைரக்டாக, அதாவது அங்கே காங்கிரஸ் ஆச்சு, இங்கே காங்கிரஸோட கூட்டணியில் இருக்காங்க இல்லைங்களா, அதனால் சொல்கிறேன். இவற்றில் ரோரி ஹப்பாவுடன் தொடர்புடைய மாநிலம் கர்நாடகா. எந்த ஆற்றின் கரையில் முந்நூற்றி தொண்ணூறு ஆண்டுகள் பழமையான தீபஸ்தம்பம் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா கிருஷ்ணா ஆறு. எந்த ஆற்றின் கரையில் முந்நூற்றி தொண்ணூறு ஆண்டுகள் பழமையான தீபஸ்தம்பம் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா கிருஷ்ணா நதி. மீயொலி வேகத்தில் செல்லும் சிர்கன் ஏவுகணை ஏவிய நாடு எது? ரஷ்யா. மீயொலி வேகத்தில் செல்லும் என்ன ஏவுகணை? சிர்கான் ஏவுகணை ஏவிய நாடு ரஷ்யா. தீனபந்து சோட்டாராம் தீனபந்து சோட்டாராம் அவர்களின் சாரி தீனபந்து சோட்டாராம் அனல் மின் நிலையம் எங்கே இருக்குது அப்படின்னா ஹரியானா. தீனபந்து சோட்டாராம் அனல் மின் நிலையம். உலகின் கோல்டன் இருப்புகளில் கோல்டோட இருப்புகளில் எழுபது சதவீதம் அதிகமான இருப்புகள் எங்கே இருக்குது அப்படின்னா காங்கோ நாட்டில் தான் இருக்குது. இந்தியாவில் பனி சிறுத்தைகள் அதிகமான எண்ணிக்கையில் காணப்படும் பகுதி எது அப்படின்னா லடாக். ஜம்மு அண்ட் காஷ்மீர் லடாக். லடாக் வந்து தனியாக, ஜம்மு அண்ட் காஷ்மீர் லடாக் ரெண்டாக பிரித்தாங்க இல்லைங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இவற்றில் ஃபேஹங்ஸ் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? விண்வெளி ஆய்வு. அடுத்து பாருங்கள், அடுத்து வரும் புத்தாண்டை விதவை ஆண்டாக கொண்டாடுகின்ற நாடு எது அப்படின்னா சீனா அப்படின்ற நாடு. வடகிழக்கின் முதல் யோகா மற்றும் இயற்கை மருத்துவமனையை எங்கே அமைக்கப்பட உள்ளது அப்படின்னா அசாமில் வந்து அமைக்க போகிறாங்க. வடகிழக்கு மாநிலங்களில் முதல் யோகா மற்றும் இயற்கை மருத்துவமனை. இப்போ தான் யோகா இயற்கை மருத்துவமனை எங்கே அசாமில் அமைக்கிறாங்க. ஓகே, சமீபத்திய பாட்னா பிரகடனம் எதனுடன் தொடர்புடையது? இது ரொம்ப முக்கியம். பாட்னா பிரகடனம் எதனுடன் தொடர்புடையது? வலசை போகும் பறவைகளின் வளக்காப்பு. ஓகேங்களா, வலசை போகும் பறவைகளின் வளக்காப்புக்காக பாட்னா பிரகடனத்தை எந் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நிலவில் மின்சாரம் தயாரிக்கும் சிறிய அணு உலையை அமைக்க திட்டமிட்டுள்ள நகரம் இது நாசா. சின்ன ஹெலிகாப்டர் செவ்வாய் கிரக நில உலையாக செவ்வாய் கிரகத்தில் ஆய்வு செய்வதற்காக அனுப்புனதும் நாசா தான். அதே மாதிரி மின்சாரம் தயாரிக்கும் சிறிய அணு உலையை அமைக்கும் திட்டமிட்டுள்ள நாடு அது நாசா தான். இவற்றில் சுபிகா ஓவிய பாணி எந்த பகுதியினை சேர்ந்தது? இவற்றில் சுபிகா ஓவிய பாணி எந்த பகுதியினை சேர்ந்ததுன்னா மணிப்பூர் பகுதியை சேர்ந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிபா உலகக்கோப்பை கால்பந்து போட்டியினை நடத்துவதற்கு இடமாக தேர்வு செய்யப்பட்டுள்ள நகரம் எது? ஹைதராபாத். இது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிபா உலகக்கோப்பை கால்பந்து போட்டியினை ஹைதராபாத்தில் நடத்துவதற்கு எந்த ஆண்டு திட்டமிடப்பட்டுள்ளது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஓகேங்களா, அடுத்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அணுகல் மற்றும் பயன் பகிர்விற்கான நாகோயா நெறிமுறைகளை ஏற்றுக்கொண்ட முதல் ஆப்பிரிக்க நாடு அப்படின்னா கேமரூன் அப்படின்ற நாடு. மெக்சிகோவில் நிலவும் பென்டனில் நெருக்கடி என்பது எதனுடன் தொடர்புடையது? சட்டவிரோத போதைப் பொருட்கள். என்ன சொல்கிறாங்க? மெக்சிகோவில் நிலவும் பென்டனில் நெருக்கடி அப்படின்னு சொல்லிட்டு சட்டவிரோத போதைப் பொருட்கள் பயன்பாடை பற்றி சொல்கிறாங்க. இந்தியாவின் முதல் அதி உயர் திசைவேக விரிவாக்க சுழலமைப்பு பரிசோதனை மையம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் கான்பூரில் வந்து தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா, இந்தியாவின் முதல் அதி உயர் திசைவேக விரிவாக்க சுழலமை சுழலமைப்பு பரிசோதனை மையம் எங்கே அமைக்கப்பட்டுள்ளது? இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் கான்பூர். இந்தியாவின் முதல் அதிநவீன சிறிய விலங்கு நல மருத்துவமனை யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னா டாடா அறக்கட்டளை டி டாடா அறக்கட்டளை டி அப்படின்ற அமைப்பு. சமீபத்திய சமீபத்தில் மாநில அரசு ஊழியர்களுக்கு ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் பின்பற்றி தொடங்கிய மாநிலம் எது அப்படின்னா இப்போ தான் பார்த்தோம் சிக்கிம் அப்படின்ற மாநிலம். அசாம், மணிப்பூர் இதெல்லாம் கிடையாது. சிக்கிம் சின்ன மாநிலமாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, பழைய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸும் கம்மியாக இருப்பாங்க. அதனால் வந்து திரும்ப அந்த பழைய ஓய்வூதியத்தை கொண்டு ஓய்வூதியத்தை கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஜெமினி என்பது எந்த நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த உரையாடும் மென்பொருள்? ஜெமினி படம். ஓகேங்களா? அது எதில் போய் நம்ம டவுன்லோட் பண்ண முடியும்? கூகுளில் தான் டவுன்லோட் பண்ண முடியும். ஓகேங்களா? கூகுள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த நாடு அண்டார்டிகாவிலிருந்து அண்டார்டிகாவில் ஐந்தாவது அறிவியல் முகமையினை திறந்துள்ளது? சீனா. அப்போ சீனாவுக்கு அண்டார்டிகாவில் எத்தனை அறிவியல் முகமைகள் இருக்குது அப்படின்னா ஐந்து அறிவியல் முகமைகள் வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் எந்த மாநிலத்தின் தேசிய நெடுஞ்சாலைகள் அதிக எண்ணிக்கையிலான சாலை விபத்துகள் பதிவானது அப்படின்னா தமிழ்நாடு. ஓகேங்களா? ஃபேஸ் சே கால களத்தினை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்திய நிறுவனம் எது அப்படின்னா நாசா. அடுத்து கில்காரி திட்டம் எதனுடன் தொடர்புடையது? சுகாதார பராமரிப்பு. கில்காரி திட்டம் எதனுடன் தொடர்புடையது? சுகாதார பராமரிப்பு. தனது மாநில அரசு நிதிநிலை அறிக்கையுடன் சுற்றுச்சூழல் நிதிநிலை அறிக்கையினை ஒரு தனி ஆவணமாக அறிமுகப்படுத்தியுள்ள மாநிலம் கேரளா. ஓகே, இதை பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு தனது மாநில அரசு நிதிநிலை அறிக்கையுடன் சுற்றுச்சூழல் நிதிநிலை அறிக்கையினை ஒரு தனி ஆவணமாக அறிமுகப்படுத்தியுள்ள மாநிலம் எது? கேரளா அப்படின்ற மாநிலம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் கண்டிப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த மார்ச் மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, பாய்.